குலசாமி உரிமையோடு உங்ககிட்ட பேசணுமா, தான் தேவைக்கு என்ன ஏது அப்படின்னு கேட்கணும் அப்படின்னா நாம் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் நம்ம சாமி நம்மக்கிட்ட பேசும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேங்க. குலதெய்வம் உரிமையோடு நம்மக்கிட்ட கேட்குது அப்படின்னா நம்மளை விட பாக்கியசாலி யாரும் கிடையாது. ஒரு தெய்வம் ஒரு மனுஷன்ட்ட ஐயா நீ எனக்கு வாங்கி கொடு, இது எனக்கு தேவை, இது எனக்கு கொண்டு வா அப்படின்னு கேட்குது அப்படின்னா அவர்கள் எப்பேற்பட்ட குணம் படைத்தவர்கள் என்பது தெய்வ குணம் படைச்சவங்ககிட்ட தான் சாமி உரிமையோடு கேட்கணும். இப்போ நாம் போய் யார்கிட்டயாவது உதவி கேட்குறோம் அப்படின்னா நம்ம போய் எல்லாத்துட்டையும் கேட்க மாட்டாங்க, நம்ம சங்கடப்படுவோம். ஆனால் மனிதனாகிய நமக்கே எப்படி அப்படின்னா நம்ம சாமி நம்மளுடைய குலதெய்வம் எப்படி இருக்கும். சரி, ஒரு உண்மையான நிகழ்வுகளை சொல்லி அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு சாமியாடி இருக்காரு. அந்த சாமியாடி உலகமே அந்த சாமி தான் அப்படின்னு இருக்காரு. எனக்கு பொண்ணு வேணாம், பொருள் வேணாம், வீடு வாசல் வேணாம், எனக்கு எந்த ஒரு இது வேணாம்யா, என் சாமியை நான் நல்லா பார்த்து என் சாமிக்கு தேவையானதை கொடுத்து நான் வணங்கினாலே போதும், என் சாமியை கண்குளிர கண்ணழகு பார்த்தாலே போதும்னு ஒருத்தர் இருக்காரு. அப்படி இருக்கிற அந்த ஒருத்தர்கிட்ட அந்த சாமி ஆடிட்ட அவர் வணங்குற சாமி ஒரு கனவை காட்டி கொடுக்குது. எப்படி கனவை காட்டி கொடுக்குது அப்படின்னா, அவர் வீட்டில் அந்த தெய்வம் நல்லா ஆணழகா, பேரழகா, கட்டழகா, கனத்த உடம்பழகா, கருங்கச்சை அழகா, மார்பழகா, சிரிப்பழகா, வான் விளக்கும் தேகம் அழகான்னு ரொம்ப அழகா அந்த தெய்வத்தோட அலங்காரத்தோட அந்த உருவத்தை காட்டி கொடுக்குது. கருப்பசாமி இருக்காரு. அந்த கருப்பசாமியோட அம்சம் நல்லா கோண கொண்ட போட்டு, வாய் நிறக்க வெத்தலை போட்டு, நல்லா முறுக்கு மீசையோட கனத்த உடம்போட, எப்படி சொல்றது அப்படின்னா நல்லா நெற்றியில் அழகா பட்டை எடுத்து நாம நடுவில் நாமத்தை போட்டு ரொம்ப எப்படி சொல்றது அப்படின்னா பேரழகா நல்லா நிலமாலை மாதிரி கழுத்துல மாலை போட்டு, அந்த சாமியோட சல்லடம், காலில் சலங்கை, அந்த மாராட்டு சங்கிலி, அவர் கையில் அந்த கஜம், அந்த அருவா வச்சு அழகா அந்த அலங்காரத்தோட அந்த தோற்றத்தை உருவத்தை அவர்கிட்ட காட்டி பேசுது. யார்கிட்ட? அந்த சாமியாடிட்ட. உலகமே நான் தான் அப்படின்னு இருக்கிற அந்த சாமியாடிட்ட எப்படி பேசுது? ஏய், எனக்கு தேவையானது வேணுமப்பா, நீ கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு அந்த சாமியாடி, இது அவருக்கு கனவுல தெரியுதுங்க. அப்போ அந்த சாமியாடி என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு இரும்பு பெட்டி, அந்த இரும்பு பெட்டியிலிருந்து அந்த சாமிக்கு பிடித்தமான அந்த சாமிக்கு விரும்புகிற எல்லா பொருளையும் ஒன்றொன்னா எடுத்து கொடுக்குறாரு. என்னென்ன பொருள் எடுத்து கொடுக்குறாரு? அந்த இரும்பு பெட்டியை திறந்து முதல்ல அந்த சாமி விரும்பி ஏற்கிற சுருட்டை எடுத்து அந்த சாமிகிட்ட கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அந்த சாமி எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த அந்த கோண கொண்டையில் அந்த கிரீடம் அணிவாங்க பார்த்தீங்களா, பூக்களால், அதே சமயம் ஒரு சில ஆபரணங்களால், ஒரு சில பவளங்களால் அந்த கொண்டை தலை கிரீடம் அலங்கரிப்பாங்க.
அந்த கிரீடத்தை அந்த இரும்பு பெட்டியிலிருந்து எடுத்து அந்த சாமிக்கு கொடுக்குறாரு. அதுக்கடுத்து அந்த சாமி அணியிற காலில் அணியிற தண்டை, அந்த காலில் அணியிற தண்டை எடுத்து அந்த சாமி அடி அந்த சாமிக்கு கொடுக்குறாரு. அதே சமயம் அந்த சாமியோட தண்டை மட்டும் அல்லாமல் அந்த மாராட்டு சங்கிலியிலிருந்து, அந்த சாமியோட அந்த இடுப்புல சொருகிற சூரியிலிருந்து, இது போன்ற எல்லாத்தையும் ஒன்னொன்னா ஒன்னொன்னா அந்த இரும்பு பெட்டியிலிருந்து அந்த சாமிக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ எல்லாத்தையும் ஒன்னொன்னா எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அந்த சாமி சிரிச்ச முகத்தோட எல்லாத்தையும் வாங்கி காது கமண்டலம், அந்த குண்டலம் இருக்கு பார்த்தீங்களா, அதை காதில் அணியுது, அந்த தண்டையை காலில் அணியுது, அவர் கொடுக்குற அந்த கோண அந்த அந்த கிரீடத்தை தலையில் அணியுது. அவர் கொடுக்குற அந்த அந்த சுருட்டை வாங்கி அவர் முன்னாடி ரொம்ப அழகாக அதை ரசித்து ருசித்து அந்த சுருட்டை ஏற்றுக்குது. அப்போ அவருக்கு ஒரே மகிழ்ச்சி. இது கனவு. கனவு முடிஞ்சுன்னு முழிச்சு பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா, எனக்கு உன் உருவத்தை காட்டி உரிமையோட என்கிட்ட இது வேணும் அது வேணும் நீ ஆசை ஆசையா கேட்க நான் ஒன்னொன்னா உனக்கு எடுத்து கொடுக்குற பெரும் பாக்கியத்தை நீ எனக்கு கொடுத்துட்டையா. நான் உலகம் நீதான் அப்படின்னு எப்ப இருந்து இப்போ வரைக்கும் நான் வணங்கி வந்தது நான் பொய்யல்ல அப்படின்னு நீ நிரூபிச்சிட்ட அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா அவர் அன்றைய பொழுதை தொடங்குறார். அவங்க இந்த பதிவை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வம் ஒரு சில விஷயங்களை குலமக்கள்கிட்ட உரிமையோட கேட்கும், கேட்டு வாங்கும். ஏய், நான் இருப்பிடம் இல்லாமல் இருக்கணப்பா, எனக்கு ஒரு முடிஞ்சளவு அந்த இருப்பிடத்தை சுத்தம் பண்ணி கொடுங்க அப்படிங்க. எனக்கு சுருட்டு வாங்கிட்டு வாப்பா. ஏய், ஆயுதம் இல்லாமல் இருக்கணப்பா, எனக்கு ஒரு அருவா அடிச்சு வை, வள்ளைய கம்பு இல்லை வள்ளைய கம்பு அடிச்சு வை, சல்லடை இல்லை, மாராட்டு சங்கிலி இல்லை, காலு சலங்கல்ல, தண்டல்ல, சல்லடம் இல்லை, இப்படிங்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் அந்த அந்த தெய்வம் நெருக்கமான அந்த தெய்வத்துக்கு உண்மை நேர்மையுமா சத்தியமா இருக்கிற குலமக்கள்கிட்ட ஆசையோட கேட்டு வாங்க. அந்த குலமக்கள் அதை செஞ்சு கொடுப்பாங்க. அது எப்போ கேட்கும் அப்படின்னா, நாம சரியா எப்படி சொல்றது அப்படின்னா, யாருக்கிட்ட அந்த சாமி கேட்குதோ அவங்க சரியா அவங்க இருந்ததுனால தான் அவங்ககிட்ட கேட்குது. இப்போ நான் இருக்கேன், என் சாமி என்கிட்ட பேசணும் அப்படின்னா நான் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, நான் எங்கேயும் போய் எதுவும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அந்த சாமியை நான் பரிபூரணமாக நினச்சி அந்த சாமியை நான் மலை போல நம்புனா போதும், என்ன வந்தாலும் பரவாயில்லையா, என் சாமி என் குலதெய்வம் இருக்கு ஐயா, என் குலதெய்வத்துக்கு மீறினதா அப்பேற்பட்ட ஆண் தெய்வம் இருக்கு, அப்பேற்பட்ட பெண் தெய்வம் இருக்கு, என் சாமி என்னை காத்துக்கிறோமப்பா அப்படிங்கிற நாம நம்ம சாமி மேலே வைக்கிற பெருவாரியான நம்பிக்கை. இது மட்டும் இல்லாமல் அனுதினமோ அல்லது வாரமோ அல்லது மாசத்துல ஒரு தடவையாவது அந்த சாமியை இடைவிடாமல் நினைக்கிறது, வணங்குறது. அதே சமயம் அந்த சாமியை பற்றி நாம் இருக்கிற வீட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் எப்படி சிந்திச்சு நாம் சரி பண்ணி கொடுக்குறோமோ அதே மாதிரி அந்த தெய்வத்தை பற்றியும் சிந்திக்கிறது, அந்த தெய்வத்துக்கு தேவையானதை பற்றியும் யோசிக்கிறது, அது இல்லை அப்படின்னு அந்த மனம் வருத்தப்படுறது, இதெல்லாம் இயல்பான குணங்கள் யாருக்கிட்டெல்லாம் இருக்கோ அவங்ககிட்டலாம் உரிமையோட கேட்டுவாங்க, உரிமையோட கேட்டுவாங்க.
சாமி நம்மகிட்ட பேசி கேட்டு அதை வாங்கி அதை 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 ரசித்து ஏற்றுக்கிறதெல்லாம் பெருமை. எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு அற்புதமான பொக்கிஷமான ஒரு நிகழ்வுங்க, எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது. அப்படி உங்கள் சாமி உங்கள்கிட்ட கேட்டுருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாம் பாக்கியசாலிகள்னு சொல்ல வர்றேன். இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு தெய்வத்தில் ஆண் தெய்வம் இருக்கும், பெண் தெய்வம் இருக்கும். அப்போ அந்த ஆண் தெய்வத்தையும் பெண் தெய்வத்தையும் பாதுகாக்கிறது யாரு, பராமரிக்கிறது யாரு? அதுக்கு பாத்தியப்பட்ட குலமக்கள் தானே. நான் குலசாமின்னு நான் சொல்கிறேன், எனக்கு மட்டும்தான் குலசாமி. நான் என் சாமி மேலே நான் அக்கறைப்படாமல் வேற யார் படுவா? என் சாமி ஊருக்குள்ளே இருக்குங்க, ஊரை சுற்றி நிறைய சனங்க இருக்குது, மக்கள் இருக்குது, எல்லாம் நிறையா வர்றாங்க, சாமி கும்பிட்டு போகிறாங்க. ஆனால் இருந்தாலும் அதுக்கு உரிமைப்பட்டவன் யாரு? அந்த குலமக்களுக்கு, அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட பங்காளி பெருமக்கள். அந்த மக்கள் அவங்க தெய்வத்தோட தேவையறந்து செய்யணும் அப்படின்னு சொல்ல ஆசைப்படுறேன். இல்லைங்க அப்படிலாம் சாமி எங்கிட்டலாம் கேட்கறது இல்லை, அப்படிலாம் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, சாமி கேட்கலை அப்படின்னா சாமி நம்மக்கிட்ட பேசாமல் இல்லை, நம்மளை காக்காமல் இல்லைங்கிறது அர்த்தம் அல்ல. அந்த தெய்வத்துக்கு தேவை இல்லை. அப்படி அதாவது ஒரு தெய்வம் எல்லாமே ஒரு சாமிக்கு எப்போ கிடைக்கும் தெரியுமா? அந்த குலதெய்வ கும்பல ஒரு திருவிழா நடக்குது, வருஷத்துக்கு ஒரு தடவை, 3 வருஷத்துக்கு ஒரு தடவை திருவிழா நல்லா சரியாக நடந்துக்கிட்டே வந்துச்சுன்னா தெய்வம் யார்கிட்டையும் கேட்காதுங்க. அந்த சாமி ஆடிட்டு கூட கேட்காது. ஏன்னா அந்த திருவிழாவில் அந்த தெய்வத்துக்கு தேவையான எல்லாமே கிடைச்சி போகும். தெய்வங்களை பெரும்பாலான குலதெய்வங்களும் சரி, இஷ்ட தெய்வங்களும் சரி, பொதுவான ஆலயங்கள்ல இருக்க எல்லா தெய்வங்களும் எப்போ தெரியுமா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்? அங்கே திருவிழா நடக்கும்போது, அங்கே கொடை நடக்கும்போது, அங்கே சிறுவிழா பெருவிழா இது போன்று நடக்கும்போது அந்த தெய்வங்கள் மகிழ்ச்சி ஆயிடுமா. ஏன்? தனக்கு தேவையானது எல்லாம் கிடைக்க போகுதுன்னு மட்டுமல்ல, எல்லா மக்களும் என்னைய தேடி என் எல்லைக்கு என்னை நினைச்சு வரப்போறாங்கப்பா, என் மக்களை நான் குடும்ப குட்டியோட பார்க்க போறேன், என் மக்களை எல்லாரும் எனக்கு நெருக்கமாக வரப்போறாங்க, நாங்களே அப்படின்னு எல்லாரும் நினைச்சு எனக்கு விரதம் பிடிக்க போறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல தெய்வம் ரொம்ப மகிழ்ச்சி அடையும். அப்படி மகிழ்ச்சி அடைகிறது தான் அந்த திருவிழா முடிஞ்சோடனே அந்த சாமி கொடுக்குற அருள் வாக்கு, காச்சார விபூதி. அது கிடைச்சாலே போதும், நம்மகிட்ட இருக்கிற எதிர்மறை சக்திகள்லாம் நீங்கும். நம்ம சாமி கொடுக்குற அருள் வாக்கு நம்ம எல்லாத்துல இருந்து நம்மளை காத்து நிற்கும். அதனால இந்த பதிவுல தெய்வ உரிமையோட யாருகிட்ட பேசும், எது போன்ற குணமுள்ளவங்க, யாருக்கு ரொம்ப நெருக்கமா பேசும், தெய்வம் எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கும், தெய்வத்துக்கு தேவையானது என்னென்ன, அதே சமயம் அந்த தெய்வத்தோட இருப்பிடம் என்ன அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வமும் உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு பேர் ஆசை தான். நம்ம அன்பர்கள் எவ்வளோ பேர் இந்த பதிவுகளை பார்க்கும்போது உங்க மனசுக்குள்ள உங்க சாமி தான் ஓடும். குலதெய்வம்ங்கிற வார்த்தையை உச்சரிக்கும் போது கேட்கும் போதே உங்க சாமி உங்க மனசுக்குள்ள நினைவுல வந்துடும். அந்த சாமியை தேவையறிந்து நம்மளால முடிஞ்சதை நம்ம சாமிக்கு செய்யணுங்கிறதுக்காகத்தான் இது போன்ற பதிவுகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இல்லைங்க, நான் நினைச்சா போதுமா, எல்லா பங்காளிகளும் சேர்ந்தாத்தானாங்க. எல்லா பங்காளிகள் சேர்றதுங்கிறது அடுத்த கட்டம். நீங்க உங்களால என்ன உங்க சாமிக்கு செய்ய முடியுதுங்கிறது தான் முதல் கட்டம். நீங்க அடி எடுத்து வச்சீங்க அப்படின்னா வராத சனமும் வரும், கூடாத சனமும் கூடும். அதே சமயம் பேசாத தெய்வமும் பேசும், கேட்காத தெய்வமும் உரிமையோட உங்ககிட்ட கேட்கும்னு சொல்லி இந்த பதிவு அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.